முழங்கால் மூட்டு வலி பிரச்சனை இருக்கு, முழங்கால் மூட்டுல வலி, வீக்கம், ரொம்ப ஸ்டிஃபா இருக்கிறது, நடக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கிறது, நீட்டி மடக்கிறப்ப சத்தம் கேட்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க அதை எக்ஸ்டர்னலாக சரி பண்ணிக்கிறதுக்கு ஐந்து வகையான டிப்ஸ் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆமணக்கு இலை. உங்களுக்கு ரோடு ஓரங்களே ஆமணக்கு இலை கிடைக்கும். அது கிடைச்சதுன்னா அதை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி துணியில கட்டி நல்லா ஒத்தடம் கொடுக்கலாம். செகண்ட் வந்துட்டு நொச்சி இலை. நொச்சி இலைகளையும் நீங்கள் விளக்கெண்ணெயில் வதக்கி துணியில கட்டி ஒத்தடம் கொடுக்கலாம். இல்லைன்னா நொச்சி இலைகளை தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தை வச்சியும் நீங்கள் ஒத்தடம் கொடுக்கலாம். மூன்றாவது ஆடாதொடை இலை. ஆடாதொடை இலைகள் எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் விடுற தண்ணி எட்டில் ஒரு பங்கா சுண்டுற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சிருங்க. அந்த கஷாயத்தை வச்சு நீங்கள் நல்லா ஒத்தடம் கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னாலும் வலி வீக்கம் நல்லாவே குறையும். நான்காவது தழுதாழை இலையவும் நீங்கள் விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி ஒத்தடம் கொடுக்கலாம். ஐந்தாவது வாதநாராயணன் இலை. இந்த இலையவும் நீங்கள் விளக்கெண்ணெய் விட்டு வதக்கிட்டு ஒத்தடம் கொடுக்கலாம். இந்த ஐந்து இலைகளில் உங்களுக்கு எது ஈஸியாக கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் ஒத்தடம் கொடுங்க. நல்லாவே வலி வீக்கம் குறையும். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.